ம். பச்சை கொள்ளு.
பிடிக்கிற கொள்ளு இப்படி வரணும்.
இப்படி தான் வறுக்கணும்.
இப்படிதான் வறுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொறுமையாக வறுக்கணும்.
ம். இப்படி அடுப்பு மேலேயே உட்காந்துட்டு பொறுமையாக வறுத்துட்டு இருக்கணும். ம்.
8 கிலோ கொள்ளை 1 மணி நேரமாக வறுத்துக்கிட்டு இருக்கிறேன் நான்.
அப்படியே சந்தைக்கு போயிட்டு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, அடுத்து நிலக்கடலை, அடுத்து எள்ளு, அப்புறம் கொத்தமல்லி.
இட்லி பொடி பண்ணுறதுக்கு
இட்லி பொடி பண்ணுறதுக்கு அது வாங்கியாச்சு.
இட்லி பொடி, பூண்டு பொடியெல்லாம் பண்ணுறதுக்கு.
ம்.
எப்போவுமே கொள்ளு வறுக்கும் போது அனல் நிறையா வச்சு வறுத்தா தான் கொள்ளு படபடன்னு வெடிக்கும். கொள்ளு நல்லா கொஞ்சம் முட்டை முட்டையாக எழுந்திரிக்கும். அதனால அனல் நிறையா வச்சு வறுக்கிற அளவுக்கு சூப்பராக இருக்கும் கொள்ளு. பதமான பக்குவமாக படபடன்னு பொரியும் போதெல்லாம் கொள்ளு எடுத்துக்கணும் பதமாக. இப்படி எல்லா கொள்ளையும் வறுத்து எடுத்துக்கலாங்க.